அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், இன்றைக்கி நிறைய திருமண வீடு அழைப்பு. அதில் ஒரு வீட்டு ஒரு விசேஷத்தை முடிச்சுட்டு எங்களோட பாட்டி வீட்டுக்கு போயிருந்தேன். நான் பேப்பர் வாங்குறதில்ல, பொதுவாக போகிற இடத்துல பேப்பர் இருந்தால் சும்மா புரட்டி பார்ப்பேன். இன்றைக்கி வந்து தினத்தந்தியில் வித்தியாசமான தலைப்பு, இலங்கைக்கு பாலம் கட்ட, இலங்கை வந்து நாம் வந்து இலங்கையும் இந்தியாவையும் இணைக்கிறதுக்கு பாலம் கட்டணும்னு ஆசைப்படுறோம் இந்திய கவர்மெண்ட்டு, அதுக்கு அனுமதி மறுக்கலை, அப்படி அனுமதி மறுத்துருக்காங்கன்னு ஒரு ஹெட்லைன்ஸ் போட்டிருந்தாங்க. எதனா புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அப்போ என் பக்கத்தில் ஒருத்தர் வந்து நின்னார். அவர் வந்து எங்கள் பொதுவாக எங்கள் வீட்டுக்குள்ளே எல்லாருமே வருவாங்க. ஏன்னா இட்லி வியாபாரம் பண்ணுறாங்க, இட்லி சாப்பாடு வியாபாரம் பண்ணுறதுனால எங்கள் பாட்டி வீட்டில். அதுபோல் வந்தவர் இந்த பேப்பர் படிக்கிறதுக்கு தான் இருக்காரு போலோடனே அந்த மெயின் பேப்பர் ஃபுல்லாக பரட்டிட்டு அப்புறம் அந்த சைடு பேப்பரும் வந்து எல்லாம் அந்த கதையெல்லாம் இருக்குல்ல, கள்ளக்காதல், அந்த காதல், இந்த காதல், அந்த கொலை, இந்த கொலை எல்லாத்தையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ படித்து முடித்தோடனே அவர் உடனே அதை எடுத்து மடித்தார். நான் எங்கள் சித்தியை பார்த்தேன், எங்கள் அம்மாவோட தங்கையை பார்த்தேன். அது அவர் பேப்பர் அப்படின்னாரு. அவங்க சொன்னாங்க. அதாவது என்னென்னா, நான் இவங்க வீட்டில் எங்கள் பாட்டி வீட்டில் பேப்பர் வாங்குறாங்க போல் இருக்கு, அதனால் படித்தேன் நான். ஆனால் அவர் வந்து அவர் பேப்பரை வந்து இங்கே போட்டுட்டு போயிருக்கார் படிக்கிறதுக்காக ஒரு ஆஃப் அன் ஹவர், திரும்ப அதை எடுக்க வந்திருக்காருன்ற விஷயம் எனக்கு தெரியாது. நான் நினச்சது இவன் ஓசி பேப்பர் வாங்க வந்திருக்கான்ட்டு. So the point is very clear. யாரையுமே வந்து அவசரப்பட்டுலாம் எடை போட்டுறாதீங்க. Don't judge the book by its cover. அவ்வளோதான் முடிஞ்சுது. எனக்கு செம்ம மேட்ரு, அது செம்ம செருப்பாக அடிச்ச மாதிரி இருந்தது. வந்தவன் இட்லி வாங்கிட்டு, மனசுக்குள்ளே அந்த பேப்பர் படிக்கும்போது வந்தவன் இட்லி வாங்கிட்டு போனது, இது சும்மா எதுக்கு என்ன கழட்டுறதுக்கு பேப்பர். அது ஒரு சின்ன ஹால், அது டைனிங் டேபிள் இருக்கும், டிவி இருக்கும், ஒரு பெட் இருக்கும். நான் பெட்டில் தான் உட்காந்துருந்தேன் நான். பட் பேப்பரோட ஓனரே அவர் தான் போது நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ இது ஒரு தவறு. ஸோ நாமும் கேர்ஃபுல்லாக இருக்கணும் எல்லா இடத்துலையுமே. ரெண்டாவது வந்து இன்றைக்கி ரெண்டாவது ஃபங்க்ஷன் போனப்போ அங்கே ஒரு ரிலேட்டிவ் ஒருத்தரை பார்க்க நேரிட்டது. பேர் நான் தவிர்த்துறேன். அவருடைய சொந்த மாமா அவருக்கு படிப்பு காலேஜ் சீட் வாங்கி கொடுக்கணும். நாங்கள் வந்து ஒரு தூரத்து ரிலேஷன், ஒரு ஜாதி ஏதாவது ரிலேஷன்னா அவங்க மூலமாக இவங்க மூலமானு சொல்லிக்கலாம். பட் ஆனால் அவர் எனக்கு இன்ஜினியரிங் சீட் வாங்கி தரேன்ட்டார். அவங்க வந்து வாங்கி கொடுத்தாங்க ரொம்ப நேர்மையாக. ஒரு பெரிய அப்போ வைஸ் சான்சலர் இருந்தார் வெங்கட சுப்பிரமணியன் சொல்லிட்டு, அவர்கிட்ட சொல்லி எனக்கு சீட் வாங்கி கொடுத்தாங்க.
இந்த சொந்த சிஸ்டருடைய பையனுக்கு வாங்கி கொடுக்கணும் போது ஒரு ஆளுக்கு ஒரு சீட் தான் நான் வந்து கொடுக்க முடியும், நான் போய் ரெண்டாவது கேட்க முடியாது, நான் சாரி, நான் வார்த்தை கொடுத்துட்டேன், அதனால் நான் இவருக்கு தான் வந்து நான் சொக்கலிங்கம் தான் நான் வந்து சீட் வாங்கி கொடுக்க முடியும்னு அவர் தெளிவாக சொல்லிட்டார். இன்றைக்கி தான் பார்க்குறேன், ஒரு ஆஃப்டர் 20 இயர்ஸ் கழிச்சு அவரை பார்த்தேன். ரெண்டு பேரும் ஈக்குவல் ஏஜ். அப்போ ஜென்ரலாக பேசிட்டு இருந்தோம். அப்போ is running வந்து ஒரு அந்த காஃபி ஷாப்ஸ்லாம் வந்து பெங்களூரில் ஃப்ரான்ச்சைசிலாம் ரோல் அவுட் பண்ணிகிட்ருக்காரு. பட் என்னென்னா, அவரை பார்த்த உடனே நம்மளை அறியாமலே வந்து ஒருத்தரை பார்க்கும்போது இன்னொரு விஷயம் வந்து திடீர்னு படம் மாதிரி விரியும் இல்லையா, அதுபோல் அவங்களுடைய மாமாவுடைய நினைவு தான் வந்தது. இன்றைக்கும் அவருக்கு நான் நன்றியோடு இருக்கேன். இன்றைக்கிலே நேற்றைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் என்றைக்கும் நன்றியோடு இருப்பேன். அந்த படிப்பு இல்லை, அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இன்ஜினியரிங் பட்டம் என்கின்ற ஒரு விஷயம் நான் பெறலை அப்படின்னு சொன்னேன். நான் அன்றைக்கி ஜீரோவாக இருந்தேன், இன்றைக்கி ஜீரோவாக தான் இருப்பேன், நாளைக்கு ஜீரோவாக தான் இருந்திருப்பேன். ஸோ என்ன ஒரு மாணவனை மனிதனாக்கிய ஒரு மிக சிறந்த ஆக சிறந்த பல்கலைக்கழகம் அண்ணாமலை பல்கலைக்கழகம். இன்றைக்கி எப்படி இருக்குன்னு தெரியாது. நாங்கள் படித்தப்போ ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது, சிறப்பாக இருந்தது. சாப்பாடும் சிறப்பு, டீச்சிங்கு சிறப்பு, எக்ஸ்ட்ராடனரியான கோச்சிங்கு. இன்றைக்கி எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. பட் பாயிண்ட் என்னென்னா, அந்த பல்கலைக்கழகம் வந்து எனக்கு ஒரு என்னை வேற ஒரு சொக்கலிங்கமாக உருவாக்கியது. அதுக்கு முழு முதற் காரணம் ஒரு மனிதர், அவருடைய வார்த்தை சுத்தம் அப்படின்றதான் இந்த இடத்துல நம்ம கவனிக்கத்தக்க விஷயமா நான் சொல்ல ஆசைப்பட்றேன். ஸோ வார்த்தை கொடுத்தோம் அப்படின்னா அதை காப்பாற்றணும், இல்லைன்னா வார்த்தை கொடுக்கக்கூடாது. அப்புறம் நேற்று இன்றைக்கி எல்லாருமே எர்லியராக கிளம்பணும் அப்படின்னால நேற்று என் கூட அஜய் அண்ட் பார்த்திபன் ரெண்டு பேரும் டீம்மேட்ஸ் தூங்கிட்டு இருந்தாங்க எங்கள் ரூமில். அப்போ நான் வந்து எப்படி நான் என்னை ரெடி பண்ணேன் அப்படின்றத அவங்க ஃபிசிக்கலாக பார்த்தாங்க. என்னென்ன எங்கெங்கே இருக்கணும், இப்போ காலையில் யூஸ் பண்ணுற பொருள், சப்போஸ் பேஸ்ட்டு, மாத்திரை, ப்ரஷ் அப்படின்னா அதை வந்து எங்கே வச்சுருக்கேன், அதை எப்படி வந்து மறுபடியும் பேக்கேஜுக்குள்ளே கொண்டு போகிறேன், நுணுக்கமாக ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த விஷயத்தை என் கூட இருந்து ஒர்க் பண்ணாங்க. அதில் ஒரு விடுபட்டு போன விஷயம், அது வீடு சம்மந்தமானது. அப்போ நான் சொன்னேன், அப்போ காலைல தான் எனக்கு டக்கு ஞாபகம் வந்தது, இவங்க இருக்காங்களே அப்போ பண்ணிடலாமான்னு சொல்லிட்டு அவங்களை கூப்பிட்டு ஒரு சின்ன விஷயம் பண்ண சொன்னேன். அப்போ நான் அதில் அந்த அஜய்கிட்ட நான் சொன்னேன், பார்த்திபன் சொன்னாப்புல இதெல்லாம் கற்றுக்கணும் சார் அப்படின்னாப்புல. ரொம்ப நல்ல மனிதர் அவர். அவர் ஒரு ராவாகவே இருந்துட்டார் அவர். பட் அஜயை பொறுத்த வரைக்கும் இன்னொரு சுப்பிரமணியம் மாதிரி அவர் ரொம்ப எக்ஸ்ட்ராடனரி, ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, ஆனஸ்ட்டு, ரொம்ப நல்லா வருவார். அதனால தான் அவர்கிட்ட அந்த கோயில் விஷயங்கள்லாம் ஃபண்ட் கலெக்ஷன்லாம் பார்த்துக்க அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். ஏன்னா அப்போது என்ன விஷயம்னா, அவர் நான் கார் ட்ரைவ் பண்ணுறேன், அவர் என் கூட இருக்கார். அப்போது அவர்கிட்ட நான் சொல்கிறேன், அஜய் இப்போ நான் இன்றைக்கி ஒரு வேலை பண்ணலை, ரெண்டு வேலை பண்ணீங்களே நீங்களும் பார்த்தியும், எனக்கு நீங்கள் பணம் வரும் பார் அப்படின்னு சொல்லிட்டு.
அஜய் உடனே சிரிச்சாப்பில், நீங்கள் அவன் பொதுவாக எதிர்த்து பேச மாட்டாங்க, நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கணும்னு சொல்லிட்டாப்புல. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே ஒரு தகவல் சொல்கிறேன்னு இருக்கேன். ஸோ சில விஷயங்கள், இது பரிகாரம்லாம் கிடையாது. இது வந்து நம்ம என்ன சொல்கிறது, நன்றியோடு இருக்கணும், மகாலட்சுமி பூஜை பண்ணணும் அப்படிலாம் இல்லை. சில விஷயங்கள் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் பணம் வரும். யாராக இருந்தாலும் அது எல்லாருக்குமே பொருந்தும். ஸோ பார்க்கலாம், இன்றைக்கி வந்ததுன்னா நான் நாளைக்கு உங்களுக்கு அது என்னன்றதை சொல்கிறேன். இன்ஃபேக்ட் இது என்னோடய கிளாஸஸில் இது போல் விஷயங்கள் நிறைய சொல்லுவேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா வந்து நான் கொஞ்ச நேரம் எனக்குன்னு ஒரு நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். இப்போ நான் வாக்கிங் ரெகுலராக போகிறதுனால இப்போ இந்த 3-4 டேஸ் வந்து கொஞ்சம் என்னுடைய விஹெச்பி ஆக்டிவிட்டி, இந்த முருகர் மாநாடுனால சில இடங்கள் ட்ராவல், சிலரை பார்க்கணும் அப்படின்ற விஷயத்தில் இருக்கலாம். சில மீட்டிங், மிக மிக முக்கியமான மீட்டிங் எங்கள் வீட்டில் வச்சு நடக்க இருக்கின்றது. அகில இந்திய அதிகாரி வராங்க, ஆர்எஸ்எஸோட டாப் லீடர், ப்ளஸ் வந்து எங்களுடைய 3 பிரச்சாரக், தமிழ்நாடோட பிரச்சாரக் ஆர்எஸ்எஸ் இருந்து அப்புறம் நிறைய லீடர்ஸ் வராங்க. பெரிய மீட்டிங் அது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இது மாதிரி இது விஷயங்களுக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். பட் என்னோடய ஃபோக்கஸ் எப்போதுமே பணத்தை நோக்கி தான் இருக்கும். அது என்னென்னா, பணம் சம்பாதிக்கிறதுக்கு யாரை ஏமாற்றலான்றது யோசனையாக இருக்காது. எப்படி சம்பாதிக்கலான்றதான், எப்படி இரட்டி பார்க்கணும், எப்படி 3 மடங்கு ஆக்கணுன்ற சிந்தனைகள் இருக்கும். நீங்கள் தொடர்ந்து அது குறித்த சிந்தனை, அது குறித்த பார்வை இருந்ததுன்னா தலைவலி வரும், டயர்ட்னஸ் வந்துடும். என்ன பண்ணுவேன், போய் ஒரு 1/2 அன் ஹவர் படுத்துருவேன். இது என்னுடைய ரொட்டீன், என்னோடய வேலை. 1 ஹவர் படுத்துருவேன். எப்போ எழுந்துக்கணும் அப்போ எழுந்திருப்பேன். அடுத்த வேலை என்னவோ பார்ப்பேன். இது இப்படிலாம் ஸ்டிப்புலேட்டடாக டைம் டேபிள் போட்டுலாம் வேலை பார்க்க மாட்டேன். அது மைண்டு செட்டாக இருக்கணும், நல்லா பிரெயின் கிளியராக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து யாராவது ஃபோன் கால்ஸ் இருக்கும், ஏதாவது மிஸ்ட் காலு, யார்ட்டா பேசணுன்ற நீட் இருக்கும், அது மாதிரி பேசிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒர்க் பண்ணுவேன். ரொம்ப ரொம்ப லோன்லியாக இருந்தேன் அப்படின்னு சொன்னால், லோன்லியாக ஃபீல் பண்ணேன் அப்படின்னா உடனே ஒரு படம் பார்ப்பேன். ஸோ அந்த வகையில் நேற்று எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் நிறைய ப்ரெஷர், மணி ப்ரெஷர், எப்படி பண்ணணும் அடுத்து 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 அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம், ஒரு பெரிய ஒரு 1000 கோடீஸ்வரர்கள் நம்ம கூட இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தோடு நான் வேலை பார்க்கறதுனால அந்த ப்ரெஷருக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறது, அர்த்தம் இருக்குது, அது தவறு இல்லை. அப்போ கொஞ்சம் டைம் இருந்தது. சரி அப்படின்னோடனே தக் லைஃப் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி தக் லைஃப் பார்த்தேன். அதாவது ரொம்ப எனக்கு த்ரிஷா பிடிக்காது, ஆனால் இந்த படத்தில் ரொம்ப நல்லா ரொம்ப அழகாக காமிச்சிருப்பார் மணிரத்னம். ரெண்டாவது வந்து கமல் செம ஸ்மார்ட்டாக இருந்தது இந்த படத்தில். சிம்பு ரொம்ப போராக காமிச்சிருக்கிறது. ரொம்ப நல்லா எடுத்துருக்கலாம் அந்த கதையை. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஸ்டோரி லைனு. ஆனால் நிறைய காம்ப்ரமைசஸோட, எதுக்கு வந்து இவங்க டானாக இருக்காங்க, என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஆனால் ஒன்று சார்ட்டர் ஃப்ளைட்டில் போகிறாங்க, ஒரு விலை வந்து கப்பலில் போகிறாங்க, சுடுறாங்க, அப்புறம் இவன் அவனை கொல்றான், அவன் இவனை கொல்றான், இது மாதிரி நிறைய ஒரு மைனஸோட இந்த படம் இருந்தாலும் ஒரு நம்மளுடைய ப்ரெஷர் ரிலீவ் பண்ணுறதுக்கு இந்த படம் ஒரு உதவிகரமாக இருக்கும். ஸோ நீங்களும் வந்து இந்த படம் இல்லை, பொதுவாக படம் பார்க்குறது, இந்த படம் பாபநாசம் அளவுக்கு நாயகன் அளவுக்கு விரும்பி பார்க்கக்கூடிய படமாக இருக்கும்னா ஓகே, ஒரு 40, எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு 3லேருந்து 3.25 மார்க் கொடுப்பேன், 5 மார்க்கு அந்த அளவுக்கு இந்த படம் ஒரு வாட்டி பார்க்கலாமா? இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஏதோ ஒரு படம் சமீபத்தில் பார்த்து அந்த ஒரு நான் சிரிச்சுட்டே இருந்தேனே, அந்த படம்லாம் பார்க்குறதுக்கு இந்த படம் வந்து 3000 வாட்டி பார்க்கலாம். நம்ம தலைவன் சூர்யா படம் ஒன்று வந்து இல்லையா, கங்குவா, அதுக்கெலாம் இது 30 லட்சம் வாட்டி பார்க்கலாம் அந்த படத்தை. நல்லா பண்ணியிருப்பாங்க, பிக்சரைசேஷன் நல்லா இருந்தது. நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் இருக்குது. படம் என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு ஃப்ளாப் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பட் அந்த பாயிண்ட் என்னென்னா, நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட்டு, நீங்களும் மியூசிக்லேயோ சினிமாலேயோ படிக்கிறதுலையோ வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஒரே விஷனோட ஒரே நோக்கத்திற்காக அப்படின்னு நீங்கள் பயணப்படும்போது ரொம்ப டயர்டாகிடுவீங்க, உங்களுடைய எஃபிஷியன்சி கம்மியாகிடும். அப்போ ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகணும்னா சம்வேர் உங்களை கொஞ்சம் டைவர்ட் பண்ணுங்க. You will have the best results, you will get the best results. அப்புறம் இன்றைக்கி நாம் பணம் அப்படின்ற ஒரு விஷயம் நான் பேச, நீங்கள் அஜய்கிட்ட பேசுனதால அது சம்மந்தமான ஒரு விஷயம் சொல்லிடுறேன். பணம் தான் எல்லாமே வாழக்கூடிய இடத்துல பணத்தை குறித்து 4 மிக முக்கியமான உண்மைகள் நான் சொல்கிறேன். ஒன்று, பணம் தான் ராஜா, பணம் தான் money is king, money is a king, money is ultimate, money is everything என்றது புரிஞ்சுங்க. பணம் சம்பாதிச்சதுக்கப்புறம் பணம் வேணான்னு சொல்லுங்கள், தவறில்லை. ஆனால் பணம் சம்பாதிக்க முன்னாடி பணம் வேண்டாம், எனக்கு அது மேலே நாட்டம் இல்லைன்னா வாய் உடைச்சிடுவேன். ஸோ அது தவறு. ஸோ பணம் தான் ராஜா. நம்பர் 2, உங்கள் வசம் வந்து பணம் இருக்குன்னா நீங்கள் அந்த பணத்தை காதல் செய்ய வேண்டும். நீங்கள் லவ் பண்ணணும். வித் என்ன சொல்ல, வித் கிராட்டிடியூடு, என்ன சொல்ல, அடி வயிற்றுலேருந்து அதை லவ் பண்ணணும். அந்த காதல் என்பது அந்த பணத்துக்கு ரொம்ப பிடித்த விஷயம். நம்ம நிறைய தேவையில்லாத சரக்குலேயும் தண்ணிலையும் நம்ம காதல் செலுத்திட்டு இருக்கோம். அதெல்லாம் விட்டுட்டு சாப்பிட்றதுல காதல் இருக்கா, அதெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு அது எல்லாத்தையும் விட அதிகமான காதலை பணத்தின் மேல் வையுங்கள். அது ரொம்ப முக்கியமான ஒரு பேருண்மை. மூணாவது வந்து கடினமான புத்திசாலித்தனமான உழைப்பு ப்ளஸ் திறமை, இதன் மூலம்தான் நீங்கள் பணத்தை பெரிய லெவலில் ஈர்க்க முடியும், அடைய முடியும். தன்னம்பிக்கை இருக்கணும். தன்னம்பிக்கை இருந்தால் தானே புத்திசாலித்தனமான உழைப்புக்கு அதுதான் அடித்தளம். அப்போ உழைப்புன்றது ரொம்ப முக்கியம், கடினமான உழைப்புன்றது ரொம்ப முக்கியம், புத்திசாலித்தனமான உழைப்புன்றது ரொம்ப முக்கியம். ப்ளஸ்ஸு எல்லாமே பண்ணுறேன், நேற்று சொன்ன பார்த்தீங்களா, கடலை கடக்கணும், எனக்கு தேக பலத்தை கொடுன்னு கடவுள்கிட்ட கேட்டுட்டு நீச்சல் தெரியலனா எப்படி கடலை கடக்க முடியும், கடலை கடக்க முடியும்? அதே போல் தான் நீங்கள் வந்து எல்லாமே இருந்துட்டு திறமை இல்லைன்னா, அப்போ ப்ளஸ் திறமைன்ற ஒரு விஷயத்தோடு நீங்கள் வந்து உங்களை நீங்கள் பயணித்தீங்கன்னா உங்களால் பணத்தை ஈர்க்க முடியும், பணத்தை பெருக்க முடியும், பணத்தை வந்து அள்ளி குவிக்க முடியும். இது மூன்றாவது பெரிய உண்மை. நாலாவது, இது வந்து பணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த முதல் 3 விஷயத்தோட இந்த நாலாவது விஷயம் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, இதன் மூலமாகத்தான் எல்லாவற்றையும் விலைக்கு வாங்க முடியும் அப்படின்ற ஒரு உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் வேணும்னா அதுக்கு பணம் வேணும். வெறுமனே ஆசைப்பட்டால் போதாது. வெறுமனே ஒரு பிளைண்டான ஆசை உங்களுக்கு பணத்தை கொடுக்காது. அது வந்து ஒரு பேர்னிங் டிசைராக இருக்கணும், கொழுந்து விட்டு எரியணும் அந்த ஆசை. அப்போ அந்த ஆசை இருந்தது, கொழுந்து விட்டு எரிந்ததுன்னா பணம் இருந்தால் தான் அந்த விஷயத்தெல்லாம் அடைய முடியும். அப்போ பணத்தால் தான் எல்லாத்தையும் வாங்க முடியுன்றதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இது ஏ. பி வந்து பணம் நம்மக்கிட்ட நாம் சொல்கிற மாதிரி பணம் நம்ம கூட இருக்கணும், நம்ம நினைக்கிற மாதிரி இருக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழி, நன்றி உணர்வோடு இந்த பணத்திடம் இருங்கள். பணத்தை இடது பக்கம் கொடுக்கறது, தூக்கி போடுறது. பணத்தை கொடுக்கும்போது நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த இப்படியே பிடிச்சிட்டே இருப்பாங்க. இப்படி பெட்ரோல் பங்க்கில் போட்டுட்டு பணம் வாங்குவானா வாங்க மாட்டான்ட்டு. பணம் கொடுக்கும்போதும் வாங்கும்போதும் டக்கு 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 டக்குன்னு நடக்கணும். அது வந்து நீங்கள் the more you delay the more negative results you will get. நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா பணம் வந்து கொடுக்குறவன் வந்து வாங்குறவன் உடனே வாங்கிடணும். அது ரொம்ப முக்கியமானது. ஸோ பணத்தை பொறுத்த வரைக்கும் அதை வந்து தேங்க விடாதீங்க, அதை வந்து காக்க விடாதீங்கன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இது நான் ஃபாலோ பண்ணுற விஷயம். ஸோ நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். சரி, பணம் குறித்து நான் சொல்லிட்டேன். இந்த பணம் குறித்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பணம் பெரிய அளவில் ஈர்க்கணும், பணத்துடைய உண்மைகள் இன்னும் மேலும் புரியணும் அப்படின்னு சொன்னால் இந்த பணக்காரர்களுடைய பிச்சைக்காரத்தனத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா பிச்சைக்கார குணாதிசயங்கள் வந்து பணத்தை வந்து ஈர்ப்பதற்கு உதவாது அப்படின்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. ஸோ இப்போ இது வந்து நம்ம என்ன டைட்டில் கொடுக்கலாம்னா, பணம் இருக்கிறதுன்னு காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு மனோபாவம் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடாது. அப்போ அந்த மனோபாவம் இருக்கிறவன் என்னெல்லாம் பண்ணுவான்? ஒரு விஷயம், இப்போ தங்கச் சங்கிலி இருக்குன்னு வச்சுங்களேன், அது நல்லா வெளியில் தெரிகிற மாதிரி 2-3 பட்டனை 1 2 3 பட்டனை காட்டிட்டு இந்த புளி எல்லாம் தொங்க விட்டுட்டு சுற்றிட்டு இருப்பான். இது வந்து ஒரு கேவலமான பழக்கம். நான் எப்போவும் சொல்கிறேன், நான் எப்போவுமே இந்த ஃபஸ்ட்டு பட்டன் போட மாட்டேன். அதுக்கு காரணம் என்னென்னா, எனக்கு இந்த இப்போ நான் கை வைக்கிறேன் பார்த்தீங்களா, நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஃபுல்லாக ஸ்டிச்சஸ். எனக்கு இந்த இடத்துல இதை இப்படி நம்ம வந்து பண்ணனா அது ஒரு இரிட்டேஷன் இருக்கும் டே ஒன்லேருந்து. அதெல்லாம் நான் போடுறதில்ல. இது நான் எக்ஸ்கியூஸ்லாம் சொல்லலை, இது என்ன நான் வந்து இது சேல்க்காகலாம் பண்ணலை. பட்டு இது போல் ஏதாவது எக்ஸ்ட்ராடினரி ஒரு மெடிக்கல் ரீசன்ஸ் இருக்குது, ஒரு ரிலவன்ஸ் இருக்குது பேசுறதில்லைன்னா அக்செப்டட் அக்ரீடு. இல்லைன்னா இந்த பட்டனை காட்டி விட்டுற போகிற பழக்கம் தப்பு. நானும் ஏதாவது மீட்டிங்ஸ்லாம் போனால் டை கட்டிட்டு போனால் போட்டு தான் ஆகணும்.
வருவேன். இன்னொரு நான் ஒரு மீட்டிங் யாரோ கூட கேட்டிருந்தாங்க, மதுரை போல் ஒரு மீட்டிங் பண்ணுங்கன்ட்டு. நான் தெளிவாக இருக்கேன். இன்னும் 15 கிலோ எடை குறைக்காமல் என் தலைவன் அஜித் போல் பிளேசர் போட்டு மீட்டிங் பண்ணணும்னு ஆசை. அது அந்த வெயிட் ரிடக்ஷன் இல்லாமல் மீட்டிங் போகக்கூடாதுன்னு வச்சுருக்கேன். அப்போ நான் டை கட்டிட்டு தான் நான் பண்ணணும். அப்போது வந்து ஃபார்மல்ஸ், அதாவது க்ளீன் பிளேசர்ஸ், க்ளீன் ஷேவு, நீட்டான ஷூஸு, ரொம்ப ஃபார்மலாக அந்த ப்ரெசன்டேஷன் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ பாயிண்ட் வந்து உங்களோட பகட்டை வந்து இந்த பட்டனை கட்டி விட்டுலாம் காமிச்சிட்ருக்காதீங்க. ஒரே விரலில் 2 மோதிரம் அணியிறது, 10 விரலில் 6 விரலில் மோதிரம் அணிஞ்சிருக்கிறது, அதில் வந்து பாம்பு அதெல்லாம் அப்படியே அந்த நல்ல பாம்பு, சுருட்டை பாம்பு, கருப்பு பாம்பு, பெரிய பாம்பு எல்லாமே இருக்கும் கையில். அந்த அப்புறம் கோமதி சக்கரத்தை வச்சுட்டு சுற்றிட்டு இருப்பான். இவெல்லாம் பணக்கார பிச்சைக்காரர்கள். வெள்ளை கதை சட்டை போட்டிருப்பாங்க, இல்லை வெள்ளை சட்டை போட்டிருப்பான். ஒரு 500 ரூபா நோட்டு எல்லாம் அப்படியே ஒரு அப்படியே கத்தையாக தெரிகிற மாதிரி வச்சுருப்பாங்க. இவன் பிச்சைக்கார பையன். அதாவது இந்த மாதிரி வெள்ளை சட்டையில் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குன்னா நோட்டே வைக்கக்கூடாது மேலே. நான் வைக்க மாட்டேன். இப்போ என் பர்ஸ் இருக்குன்னா, என் பாக்கெட் இருக்குன்னா எதுவுமே வைக்க மாட்டேன். நம்பர் 2, இது வந்து ஒரு கால் வைக்கிறோம் அப்படின்னா பணத்தை தயவுசெய்து வைக்காதீங்க. அப்புறம் குடும்பத்தோடு வெளியே செல்லும்போது காலையில் வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் இருக்கீங்க, பெரிய ஹோட்டலில் சாப்பிட்டோம் அப்படின்றது வந்து விஷயம் நம்ம குடும்பத்துக்கு தெரிஞ்சால் போதும். ஆனால் பக்கத்து வீட்டுக்கார்ட்ட பெருமை பீத்துறது. அவன் வந்து நாளைக்கு ரேஷன் அரிசி கிடைக்குமா கிடைக்காதுன்னு யோசிச்சுருப்பான். வயிறில் தண்ணி கட்டிட்டு ஈர துணி போட்டுட்டு அவங்ககிட்ட போய் பெருமை பீத்திட்டு இருக்கிறது. அதாவது வெளியூர்லாம் போனாங்கன்னு வச்சுங்களேன், வெளியூர் போகிறவங்களாம் அந்த வந்து புது பணக்காரன், பிச்சைக்கார பணக்காரன்லாம் என்ன பண்ணுவான்னா, அங்கே இருக்க சோப்பு, ஷாம்பு எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. கக்கூஸில் இருக்கக்கூடிய உள்ளே கை விட்டு எங்கெல்லாம் என்னெல்லாம் பொருள் இலவசம் இருக்கோ, பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, அந்த ஏர்பட்ஸு எல்லாம் என்னெல்லாம் இருக்கும் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வருவான். வந்து எல்லாத்தையும் பிரிச்சு காப்பி தூள், அந்த பால் பாக்கெட் தூள், டிஷ்யூ பேப்பர் முதற்கொண்டு எடுத்து வருவாங்க. எடுத்துகிட்டு இதெல்லாம் இந்த ஹோட்டலேருந்து எடுத்தது, இது நீ எடுத்துக்கோ, இது நீ எடுத்துக்கோன்னு பிரித்து கொடுப்பாங்க. அவன் சொந்தக்காரங்களாம், இந்த ஹோட்டல் பெரிய ஹோட்டலு, இது 5 star hotel, 5 star resort property, 5 star deluxe property எல்லாம் வந்து கதை அடிக்கிறது எல்லாமே. இந்த அட்டூழியங்கள்லாம் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்ததாக அது நான்வெஜ் சாப்பிட்றவங்களாம் பார்த்தீங்கன்னா தினமும் வந்து நான்வெஜ் இல்லாமல் அவங்க வயிற்றுல சோறே இறங்காது அப்படின்ற மாதிரி ஒரு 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 பில்டப் கொடுப்பாங்க. மீன் இல்லாமல் சாப்பிட முடியாது, ஐயோ மட்டன் சுக்கா இல்லாமல் எப்படி சாப்பிட்றது, எங்கள் வீட்டுக்கார் சிக்கன் டெய்லியும் சாப்பிடுவார், எறா தொக்கு இல்லைன்னா அவருக்கு வந்து சாப்பாடு இறங்காது. இதெல்லாம் காமனான விஷயங்கள் சென்னையை பொறுத்த வரைக்கும். சென்னையில் வந்து இன்னொரு கேவலமான ஒரு விஷயம் இருக்குது. தலைக்கு குளிக்கிறது வந்து பெண்கள் பெரிய விஷயமாக பேசுவாங்க சென்னை மக்கள். சென்னை வெளியூர்லேருந்து போனவனுக்கு இந்த பிரச்சனை கிடையாது. சென்னை வந்து அவன் சென்னையிலே பிறந்து வளர்ந்தவனா எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம்னா, தலைக்கு குளிக்கிறது வந்து சென்னை மக்கள் வந்து பெண்கள் வந்து டெய்லி பண்ண மாட்டாங்க. ஏன்னா சளி பிடிச்சிரும், ஜன்னி வந்துடும், கொரோனா வந்துடும், கோவிட் வந்துடும், எய்ட்ஸ் வந்துடும், உடனே குளித்த உடனே செத்து போயிடுவாங்க அப்படின்ற ஒரு ஃபீலோட எங்கள் மக்கள் இருக்காங்க. இது ஒரு உபரி தகவல், இது விட்டுருங்க, இதுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை. நமது சக்திக்கு மீறி பிள்ளைங்களை வந்து பெரிய ஸ்கூலில் சேர்க்கறது. பக்கத்து வீட்டுக்காரன் பெரும் பணக்காரனாக இருப்பான். அவன் வந்து அவனுக்கு வந்து பிள்ளை பெற்றாச்சு, இனிமேல் வளர்க்குறதுலாம் நம்மளால முடியாது, ஊட்டியில் ஒரு ஹாஸ்டலில் படிப்பான். ஏன்னா அவன் ஒரு பெரிய பிச்சைக்காரன்றது அது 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 வேறு விஷயம். பெத்த பிள்ளையை வளர்க்க முடியலன்னா இவன் எதுக்கு பிள்ளையை பற்றினா எதுக்கு கல்யாணம் பண்ணணும்? சரி, அவன் எக்கெடு கட்டாத போட்டான், அவன் பிள்ளைய சேர்க்குறான், அவனோட துட்டு இருக்குது, எக்கெடு கட்டாக ஓஞ்சி போகிறான். நீ ஏன்டா அவனை பார்த்து இப்போ உன் பிள்ளைய வந்து ஊட்டிலையும் கொடைக்கானலையும் சேர்க்கணும், வந்து காரமடையில் போய் சேர்க்கணும்? திங்க் பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் இது மாதிரிலாம் வந்து ஹேபிட்ஸ் இருந்ததுன்னா இந்த பந்தாக்காகவே உங்களை எல்லா சொத்தையும் இழக்க நேரிடும். அதுக்கு அடுத்ததாக வெட்டி பந்தா காட்டுவதற்கு வந்து credit card loan, credit card மூலமாக loan, home loan, personal loan, இப்படி எல்லா லோனும் வாங்கிட்டு எல்லாம் பந்தாவாக செலவு பண்ணிட்டு அப்புறம் கட்ட முடியாமல் அவஸ்தைப்படக்கூடியவனாக இந்த வெட்டி பயல்கள் இருப்பார்கள். அடுத்ததாக வாயிலே வடை சுடுவாங்க, காற்றுலே சுண்ணாம்பு அடிப்பாங்க. எனக்கு அவனை தெரியும் இவனை தெரியும்ட்டு கான்டாக்ட்னா அது கரன்சியாக மாற்றணும், இல்லைன்னா அந்த கான்டாக்டை பற்றி பேசக்கூடாது. இது வந்து சொக்கலிங்கம் ஸ்டைலு. அப்போ எனக்கு அவனை தெரியும் அவனை தெரியும் உபயோகரமாக அதை பண்ணும். இதில் வந்து ஒரு சம்பவம் நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. வந்து நான் அது வந்து எப்போ நிறுத்தணுன்றதை நான் சொல்கிறேன். பொதுவாக இது மாதிரி நான் பேசக்கூடிய ஆள் தான். எனக்கு அவனை தெரியும் அவனை தெரியும்ட்டு. வாழ்க்கையில் அடிபடும்போது செருப்படி படும்போது தானே ரெண்டு சம்பவங்கள் நடந்தது என் லைஃப்பில். ஒன்று கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் ஒருத்தர் வீடுக்கு, நான் சொல்கிறது ஒரு 13 இயர்ஸ் பேக்கு, ஒருத்தர் வாஸ்து பார்க்க போகிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லிவிடுறேன். அந்த வீட்டில் கொஞ்சம் டெமாலிஷ் பண்ணி சில விஷயங்கள்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் அவர் ஒரு டைமுக்கு அப்புறம் என்னை வீட்டுக்கு வராரு, இதை பார்க்க வர ஆஃபீஸ்க்கு வராரு. அப்போ நான் சொன்னேன், அவங்க ஏற்று வீட்டில் வந்து பரிமேலழகர்னு சொல்லிட்டு அப்போ ஏடிஎம்கேல மாவட்ட அவைத்தலைவர், திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு முதலியார் அவர் தெரியுமா அப்படின்னு கேட்டேன். உடனே தெரியும்னு சொல்லிட்டான். நல்லா தெரியும், அவங்க தங்கச்சி தான் ஏற்று வீட்டில் இருக்காங்க, எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவன்னு சொல்கிறேன். இப்போ ஒரு டிஎம்கே இருக்காருன்னு நினைக்கிறேன். நான் கான்ட்ராக்டில் பெரிய கான்ட்ராக்டர் அவர். அதுக்கப்புறம் ஒரு சம்டைம் பேக், சம்டைம் லேட்டர் அவன் வந்து திடீர்னு ஒரு நாள் வரான். நான் இல்லை, மறுபடியும் நான் ஃபோனில் பிடிக்கிறான். சார் நீங்கள் வந்து பரிமேலழகர் ஒரு ஆள் தானே, அவங்க தங்கச்சிக்கும் எனக்கு சண்டை, அவங்க சொல்லி தானே தப்பு தப்பாக வாஸ்து சொல்லி என்னை என் வீடு இடிக்க சொன்னீங்கன்னு ஒரு பஞ்சாயத்து வந்தது. நான் மிரண்டு போயிட்டேன். ஐயோ இது என்ன வம்பா போச்சு, நம்ம நேர்மையாக சொன்னால் இவங்களுக்குள்ள பஞ்சாயத்து நம்மளே குரல் வழியே பிடிச்சி பார்க்குறானே அப்படின்ற மாதிரி ஒரு வெறுப்பு வந்துருச்சு. அப்புறம் அவனுக்கு புரிய வச்சா, அப்புறம் அவன் புரிஞ்சானா புரியல. அதுக்கப்புறம் எவனை பற்றியும் அவன்கிட்டையும் பேசுறதில்லை.
இது ஒரு பக்கம் அப்படின்னு சொன்னால், ரெண்டாவது ஒரு இன்சிடெண்ட் வந்து ஒரு பெரிய இன்சிடெண்ட். அதாவது இப்போ இந்த இன்சிடெண்ட்டாவது கடந்து வந்தாச்சு. ரெண்டாவது இன்சிடெண்ட் நான் சொல்லணுமான்னு, ஏன்னா அது வந்து ஒரு பெரிய கான்ட்ரவர்ஷியல் மேட்ரு. அது வந்து அது வேணாம், அதை நான் சொல்ல விரும்பல. நான் இந்த மாதிரி வெட்டி பந்தா வேணாம், எனக்கு அவனை தெரியும் அவனை தெரியுன்ற ஒரு விஷயங்கள் வேணாம். வேணா அந்த விஷயத்துக்கு பதில் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். ஒரு ரொம்ப சங்கடமான ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் ரெண்டாவது சொல்ல வந்த விஷயம் ஒரு பொலிட்டிக்கல் விஷயம். அது எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. நான் பாதிக்கப்படலை, நான் வந்து பண்ணலை, நான் பாதிக்கப்பட்டேன் இன்னொருத்தரால். அதுக்கு பதில் என்ன சொல்லனா, ஏன்னா எங்கள் டீமில் சக்திவேல் சார்னு ஒருத்தர் உண்டு. அவர் வந்து ரொம்ப நேர்மையான ஒரு fire office inspector, fire station inspector. அவர் வந்து எனக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலெல்லாம் ரொம்ப நெருக்கமான பழக்கம். அவங்க வந்து ரொம்ப பிடித்த மனிதர், ரொம்ப நேர்மையோட உச்சக்கட்டம். இப்போ அவர் வந்து எல்லா கோயில் அன்னதானத்தையும் ஒருங்கிணைக்கிறார். ஒரு பைசா வந்து வித்ட்ரா பண்ண மாட்டார். அவர் சொந்த காசை போட்டு, அவருக்கு என்ன வரப்போகுது, அவர் ரிட்டையர்ட் பர்சனுக்கு என்ன துட்டு வரப்போகுது, ஆனால் அவர் சொந்த காசை போட்டு எல்லா ஊரையும் போய் ஒருங்கிணைச்சிட்ருக்கார். அப்படிப்பட்ட மனிதர் என்கிட்ட வந்து அப்போ ரமேஷ் குடவாலான்னு ஒரு ஏடிஜிபி இருந்தார். எனக்கு நல்ல பழக்கம் உண்டு. அந்த நடிகர் விஷால், பேர் என்ன, விஷ்ணு விஷால், இந்த வேலன் வந்தா வெள்ளக்காரன் சூரியோட நடிச்சுப்பா ஹீரோவா, அந்த அவருடைய அப்பா, அந்த நடிகரோட அப்பா. ஸோ விஷ்ணு விஷாலுக்கு ஏதாவது பண்ணோன்னா என்ன தான் கூப்பிடுவாங்க. அப்புறம் வந்து அவங்க அப்பா குடவாலாம் என்ன தான் கூப்பிடுவாங்க. அப்போ வந்து இவர் ஃபயர் ஸ்டேஷன், அவர் வந்து இதுவாக இருந்தார், ஃபயர் டைரக்டராக இருந்தார், நம்பர் 1, அதாவது ஃபயர் டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்பர் 1ஆக இருந்தார். இவர் வந்து எனக்கு வேணாம் சார், இந்த எனக்கு கண்ட்ரோல் ரூமில் வேலை வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறாரு. அது அவர் வந்து பண்ண மாட்டாங்க. பொதுவாக வந்து நம்ம ஏதாவது வேலைன்னு போனால் பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து அவர் பண்ணாமல் போயிட்டால் நமக்கு அசிங்கமாகிடுமேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் காலாந்தாத்தினேன். அன்ஃபார்ச்சுனேட்லி அதுக்குள்ளேயே அவங்க பையன் வந்து ஒரு விபத்தில் இறந்து போயிடுறான். ஒரு ஃபால்ஸில் குளிக்கும்போது தவறி விழுந்து ரொம்ப ரொம்ப சோகமான ஒரு விஷயம் அது. நான் அதுக்கப்புறம் நிறைய முறை யோசிச்சிருக்கேன், நம்ம இது வந்து நம்ம ஏன் வந்து இந்த இடத்துல இப்படி இருந்தோம், நம்ம சொல்லியிருக்கூடாது, ஒன்று தெரியும்னு சொல்லிடக்கூடாது. ஒருத்தன் உதவின்னு கேட்குறாங்கன்னும் போது அந்த இடத்துல அது முயற்சி எடுத்துக்கலாமா, நமக்கு அவன் பண்ணாமல் போனால் கெட்ட பேர் வந்தால் வந்துட்டு போகுது, என்ன பெரிய அந்த கெட்ட பேர் வந்து வர்றதுக்கு வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. அப்போ அட்லீஸ்ட் வந்து அவன் பண்ணுவான் பண்ண மாட்டான்னு தெரிஞ்சிடும்ல அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு நான் வந்ததுக்கப்புறம் யாரை பற்றியும் பொதுவாக யார்ட்டையும் நான் பேசுறது, எனக்கு இவனை தெரியும் அவனை தெரியும் நான் பேசுறதில்லை. அது வந்து நான் அவாய்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி அந்த பணக்கார பிச்சைக்காரர்களுக்கு இந்த ஹேபிட் உண்டுன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. அப்புறம் பிராண்டட் ஆடை, இப்போ நான் வந்து இந்தியன் டெரன் யூஸ் பண்ணுறேன், டாமி ஹில்ஃபிகர் யூஸ் பண்ணுறேன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, நான் காசு கொடுத்து வாங்கலாம், இல்லை யாராவது வாங்கி கொடுக்கலாம்.
ஆனால் இது ஒரு பக்கம் வச்சுட்டு இதே போல் இந்தியன் டெரைன், இதே போல் டாமி ஹில்ஃபிகர், உதாரணத்துக்கு சொல்கிறேன், நான் அங்கே வாங்க மாட்டேன். 300 ரூபா 400 ரூபாய்க்கெலாம் இதே ஷர்ட் வந்து சில இடங்களில் கிடைக்கும், டூப்ளிகேட் ஷர்ட் கிடைக்கும். அதை போட்டுட்டு சுற்றுறது வந்து பணக்கார பிச்சைக்காரத்தனம். அதாவது பிச்சைக்கார பணக்காரன்னு கூட வச்சுக்கலாம், இல்லை பணக்கார பிச்சைக்காரன்னு வச்சுக்கலாம். இரண்டுமே ஒன்று தான், ஒரே மீனிங் தான். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிங்க. ஸோ நான் திரும்பவும் சொல்கிறேன், இதில் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. நான் வந்து உங்களுக்கு இது பிடிச்சிருந்துன்னா இதோடைய தொடர்ச்சி வந்து நாளைக்கு நான் சொல்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகம் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.